ஓகே, சூப்பர், கலக்குங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆ போட்டு தூங்குங்க.
வணக்கம். G P Murasu talkies YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் நான் சேலம் ஜிபி பிச்சுமணி. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். விஜயகாந்தை நேரில் பார்க்காததற்கு வருந்துகிறேன் என நடிகை ரம்பா தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது ஏன் அவரை வந்து பார்க்கவில்லை என நினைக்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கிறது என நடிகை ரம்பா வருத்தம் தெரிவித்துள்ளார். ரம்பா தனது கணவருடன் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அதன்பின் பேசியபோது, அவரை நேரில் பார்க்காததை நினைத்து வாழ்க்கை முழுவதும் வருத்தப்படுவேன். அவர் மறைந்தாலும் நம் மனதில் என்றுமே இருப்பார் என்றார்.
நான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்க ஒய்ஃபும் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் இறந்து போன அப்புறம் என்னால் வர முடியல. நான் கனடாவில் இருக்குது. ஸோ குழந்தைங்களோட எல்லாம் ஸ்கூலெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடித்து இப்போ வரைக்குள்ள மனசில் ஒரு ஒரு லைட் ஃபீலிங்காக இருந்தது. ரொம்ப ஹெவியாக இருந்தது. அவர் அவர் இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. பட் அது கடவுளோட இது, அவர் இதாயிட்டாரு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்போ எல்லாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு கேப்டன் வந்து கூட நடித்த ஹீரோவாக தான் தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்களை அவ்வளோ டேக் கேர் பண்ணுவாங்க. அட் the same time எங்கள் பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கூட நல்ல அட்வைசஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இந்த பொண்ணு நல்லா பாருங்க, இன்னோசென்ட் பொண்ணு, நல்லா கல்யாணம் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ண எல்லாமே சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து நடிகர் சங்கம் ஷோவில் எனக்கு அடிபட்டு உட்காரும் போதெல்லாம் கூட ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணியிருந்தாங்க. So at the same time எப்பவும், ஏன்னா எங்கள் வீடெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப எப்பவுமே விசாரிச்சுட்டு இருப்பாங்க, எப்படி இருக்கு. இப்படிப்பட்டவங்களாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒன்றே ஒன்றும் குறையா ஃபீல் பண்ணுறேன். அவரை உயிரோடு இருக்கும்போது ஏன் நான் வந்து ஒரு வாட்டி கூட நான் அவரை வந்து அவரை மீட் பண்ணலைன்னு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு கவலை, அதுதான் தவிர எனக்கு தெரியல அது எப்படி அது எனக்கு அது லைஃப் லாங் ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அது நினச்சி நினச்சி கஷ்டமாக தான் இருக்கும். பட் இங்கே வந்து அவரோட கோயில் பார்த்து அவரை கும்பிட்டுட்டு போனதுக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்சது நான் வந்து செஞ்சுருக்கேன். நான் நேற்று தான் சென்னை வந்திருக்கேன். ஸோ உடனே பார்த்தேன், அவங்க ஒய்ஃப் அவங்கள பார்த்துருக்கேன், பேசியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் எந்த உலகத்தில் இருந்தாலும் அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவர் சோல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கு பேர் வந்து அவர் பேரில் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு எவ்வளோ இது. ஸோ அன்னதாத்தா சுகிபவான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப அது நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நம்ம captain Vijayakanth sir is always alive in our hearts, always.